வணக்கம் மீனராசி நேயர்களே, ஜோதிடத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டிய கடுமையான காலகட்டமான ஜென்ம சனியில் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். பொதுவாக உங்களுக்கு முந்தைய ராசிகளுக்கெல்லாம் ஜென்ம சனி வரும்போது ஜென்ம சனிதான் முதலில் தொடங்கிய கெட்ட காலமாக இருந்தது. ஆனால் உங்களுக்கு மட்டும் ஜென்ம சனி தொடங்குவதற்கு முன் ஜென்ம ராகுவை கடந்து விட்டீர்கள். ராசிநாதன் குரு பகவான் மூன்றில் இருந்து மூன்றாம் இட குருவையும் கடந்து விட்டீர்கள். தற்சமயம் நான்காம் இட குருவை கடந்து கொண்டிருக்கிறீர்கள். ஜென்ம ராகு வருவதற்கு முன்னரே அஷ்டம கேதுவை கடந்து விட்டீர்கள். இப்படியாக மற்ற கிரகங்கள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக உங்கள் வாழ்க்கையை ஒவ்வொரு படிகளாக சரித்து வந்த நிலையில் தற்சமயம் நடந்து வரும் ஜென்ம சனியோ வாழ்க்கையை இன்னும் பல படிகள் கீழே சரித்துவிட்டது. பொதுவாக ஜென்மசனி நடக்கும்போது நமக்கு எதிர்காலம் என்ற ஒன்று இருக்கிறதா இல்லையா, ஏன் நமக்கு மட்டும் இத்தனை துன்பங்கள் நடக்கிறது, நம்முடைய சக வயதில் இருக்கும் மற்ற ராசிக்காரர்கள் எல்லாம் வாழும் வாழ்க்கை நமக்கு மட்டும் ஏன் அமைய மாட்டேன் என்கிறது என்று மனம் வேதனையில் தவிக்கும். மற்ற எந்த ராசிக்கும் இல்லாத ஒரு முக்கிய விஷயம் மீன ராசிக்கு இருக்கிறது. மற்ற ராசிகளுக்கு எல்லாம் முதலில் ஜென்ம சனியால் வாழ்க்கை சரிந்தபின் மற்ற கிரகங்களால் அடுத்தடுத்த சரிவுகளை சந்தித்து அதன் பின்தான் மீண்டு எழுந்தார்கள். மீன ராசியினர் மட்டும் மற்ற கிரகங்களால் அடைய வேண்டிய சரிவுகளை எல்லாம் சந்தித்து விட்டீர்கள். தற்சமயம் சனி பகவான் ஏற்படுத்தி கொண்டிருக்கும் சரிவுகள்தான் இறுதியானது. இதற்கு பின் நிச்சயம் வாழ்க்கை முன்னேறும். ஜென்ம சனியில் வரும் பாதிப்புகள் குறித்து நீங்கள் பயப்பட வேண்டாம். மற்ற கிரகங்களை விட ஜென்ம சனியில் உங்களுக்கு வாழ்க்கை பற்றிய புரிதல்கள் அதிகமாக ஏற்படும். நீங்கள் எதில் எல்லாம் துன்பத்தை தற்சமயம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று நான் பட்டியலிடலாம். உதாரணமாக திருமணம், வேலை, தொழில், கல்வி, கடன்கள், பணப்பிரச்சனைகள் என பட்டியலிட்டு கொண்டே போகலாம். நேரத்தை வீணடிக்காமல் இதை சுருக்கமாக சொல்வதென்றால் தற்சமயம் மீனராசிக்கு அனைத்துமே பிரச்சனையாக தான் இருந்து வருகிறது. ஒன்றை மீனராசியினர் நினைவில் வைத்து கொள்ளுங்கள், இது எல்லாம் முடியப் போகிறது. இது எல்லாம் தற்காலிகம்தான். ஜென்மசனிக்கு பிறகான காலகட்டத்தில் வாழ்க்கை வேகமான முன்னேற்றத்தை அடையும். அந்த கிரக நிலைகளை பற்றியெல்லாம் ஜென்மசனி முடியும் நிலையில் நான் வீடியோவாக தருகிறேன். இப்போது இந்த வீடியோவில் நான் முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களிடம் சொல்ல விரும்புகிறேன். எந்த கிரகங்கள் எப்படிப்பட்ட பலன்களை தந்தாலும் ஒரு ராசியில் பிறந்தவர்களை காப்பாற்றக்கூடியவர் என்றால் அவர் ராசிநாதன்தான்.
அப்படி பார்க்கும்போது உங்கள் ராசிநாதன் குரு பகவான் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அதிசார குரு பெயர்ச்சியாக உச்ச பலத்தை அடைய இருக்கிறார். டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை ஏறக்குறைய ஐம்பது நாட்கள் உங்கள் ராசிநாதன் அதிகப்படியான வலிமையான உச்ச வலிமையை அடைய இருக்கிறார். ஜென்மசனி போன்ற கடுமையான நேரம் நடந்து கொண்டிருக்கும் போது ராசிநாதன் இத்தகைய வலிமையை அடைந்து உங்கள் ராசியையும் பார்க்க இருக்கிறார். பொதுவாக குரு பார்க்க கோடி நன்மை என ஜோதிடத்தில் சொல்வதுண்டு. கடுமையாக ஜென்மசனி நடந்து கொண்டிருக்கும் போது கோடி நன்மைகள் கிடைக்கிறதோ இல்லையோ, ஜென்மசனி தரும் கடுமையான பலன்களை பெருமளவு குறைக்கும். இது வெறும் ஐம்பது நாட்கள் தானே என்று நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இந்த ஐம்பது நாட்கள் முடிந்த பிறகு அதிக மாதங்கள் எல்லாம் இல்லை, சில மாதங்களிலேயே முறையான குரு பெயர்ச்சி ஏற்பட்டு ஓராண்டுக்கு உச்ச குருவாக குரு பகவான் வருவார். அது பற்றிய பலன்களை பிறகு பார்ப்போம். இப்போது ஜென்ம ராசியில் சனி சென்று கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் முதலில் ஒரு ஐம்பது நாட்கள் ராசிநாதன் உச்சபலத்தை அடைந்து ராசியை உச்ச குருவாக பார்ப்பது நிச்சயம் நீங்கள் நிம்மதி அடைந்து கொள்ள வேண்டிய கிரகநிலைதான். ஏற்கனவே கேதுவும் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருப்பதால் நிச்சயம் இந்த கடுமையான ஜென்மசனி நேரத்தில் சிறிய அளவு முன்னேற்றத்தை ஏற்படுத்த இது உதவும். திருமண பிரச்சனைகளானாலும் காதல் பிரச்சனைகளானாலும் அதிர்ஷ்ட குறைபாடுகள் என்றாலும் வேலை தொழிலில் இருக்கும் சிக்கல்களானாலும் கல்வியில் இருக்கும் பிரச்சனைகளானாலும் கடன் சுமைகளானாலும் பண பிரச்சனையானாலும் இவற்றால் ஏற்பட்ட காயங்களுக்கு மருந்தாய் இந்த ஐம்பது நாட்களும் ஓரளவு நல்ல தீர்வாய் அடுத்து வரும் குரு பெயர்ச்சியும் இருக்கும். இங்கு நான் சொன்னது கோச்சாரப்படி அமைய இருக்கும் பலன்கள் மட்டுமே. நிச்சயம் உங்களின் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இங்கு நான் சொன்ன பலன்களில் மாற்றங்கள் இருக்கவே செய்யும். என்னிடம் உங்களின் தனிப்பட்ட ஜாதகத்திற்கான பலன்களை பெற விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள லிங்கை கிளிக் செய்து அதில் சொல்லப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றி உங்களின் ஜாதகத்திற்கான பலன்களை என்னிடம் பெறலாம். என்னிடம் ஜாதகம் பார்ப்பது தொடர்பாக ஏதேனும் சந்தேகம் இருந்தால் தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி ஏழு பூஜ்ஜியம் ஏழு இருபத்தி மூணு பதினேழு என்ற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இனி வரும் ஒவ்வொரு கிரகமாற்றமும் மீனராசிக்கு மிக முக்கியமானதாகும். அவற்றை பற்றியெல்லாம் அவ்வப்போது சரியான நேரத்தில் வீடியோக்கள் வெளியிடுவேன். அவற்றையெல்லாம் உடனுக்குடன் பெற இந்த GURU WAVES சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பதாக கருதினால் இந்த வீடியோவை லைக் செய்து மற்ற மீன ராசியினரும் பயன்பெற இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் பதிவிடுங்கள். மற்றும் ஒரு மிக முக்கிய ஜோதிட வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.